Hello guys, good morning. என்னடா காலையில் காஃபி கப்புன்னு பார்க்குறீங்களா? அப்போ ஆரம்பிக்கிற வேலை தானே. எந்திரிச்சி வாசல் பெருக்கி தொளிச்சி கோலம் போட்டுட்டு வீட்டில் இருக்க செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அந்த செடியில் இருக்க பூவை பார்க்கும்போது நமக்கே சும்மா இருக்குமா? உடனே அந்த பூவெல்லாம் பறித்து எடுத்து வீட்டில் இருக்கிற சாமி ஃபோட்டோக்கெல்லாம் வச்சுட்டு இதை முடிச்சுட்டு சமையல் பார்ப்போமேன்னு சமையல் கட்டில் போய் வேலையை பார்த்துட்ருப்போம். அப்போ தான் என் பையன் எந்திரிச்சு வருவான். அம்மா கால் வலிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறேன், அம்மா வயிறு வலிக்குதுமான்னு. இப்போ என் பையன் என்கிட்ட கால் வலின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அவனுக்கு பண்ணிட்டு இருக்கும்போதே என் பொண்ணு, அம்மா எனக்கு லேட் ஆகுது என்னை கிளப்புங்கன்றவா. அவளுக்கு உட்காந்து தலையை கட்டி முடிச்சுட்டு எல்லாத்தையும் கிளப்பி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு டம்ளர் காஃபியை குடிக்கும்போது அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இருக்கிற வேலை இருக்குல்ல, அதெல்லாம் ஃபுல் வீடியோவாக நம்ம சேனலில் வருது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேணும். நல்லா செய்கிறோம். காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வேலை மட்டும் தான் செஞ்சிட்ருக்கோம். மணிக்கணக்காக செய்கிற சமையலை நிமிஷ கணக்கில் சாப்பிட்டு போகிறாங்க. ஏன் அது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு நொடி கூட கிடைக்காதா? இதுக்கு தான் சமையல் செஞ்சும் போதே நான் என் பசங்களை கூப்பிட்டு உப்பு போதுமான்னு பாருமா அப்படி சொல்லிடுவேன். சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படி சொல்லும்போது எனக்கு தோணும், ச்சே ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டோம்டா அப்படி சொல்லிட்டு. இதே மாதிரி தான் சரிப்பா வேலை செய்கிறோம், ரொம்ப போர் அடிக்குமே, ப்ளூடூத்தில் பாட்டு கேட்டுகிட்டே வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு கேட்டு வேலை பார்க்கும்போது நமக்குள்ளே இருக்க டேலண்ட் வெளியில் வரும். நான் எவ்வளோ பெரிய சிங்கரில், ச்சே செம்ம டான்ஸரில் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரெக்கார்டிங் போட்டு வாய்ஸ் கேட்கலாமேன்னு ரெக்கார்டிங் போட்டு நானும் பாடி வாய்ஸ் கேட்பேன். கன்றாவியாக இருக்கும். அதோடு ஸ்டாப் பண்ணிடுவேன். ரெக்கார்டிங் பண்ணுறதை மட்டும்தான், பாடுறதெல்லாம் நிப்பாட்ட முடியுமா? அது நமக்கே உள்ளது, எப்படி நிப்பாட்ட முடியும்? ஸ்கூலுக்கு போகும்போதுனாலாம் எங்கள் டீச்சர்ஸ் வந்து கேட்பாங்க, ஏதாவது மறந்து வச்சுட்டு வந்துட்டா, ஆமாம் வரல சாப்பிட மறந்தியா நீ அப்படி சொல்லிட்டு. ஆனால் இப்போ மட்டும் அவங்கள பார்த்தா கண்டிப்பாக கேட்பேன், கண்டிப்பாக நிறைய நாள் சாப்பிட்றதுக்கெலாம் மறந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே நம்ம பொழப்பு போயிருமோ? ஆமாம், ஒரு வேளை நம்ம இதே வேலையை பார்த்துட்ருக்கோமே, ஏதாச்சும் லூப்பில் மாட்டியிருப்போமா அப்படின்லாம் நிறைய யோசிச்சு என்னடா லைஃபு அப்படின்னு உட்காந்துருவேன். பேட்ரி லோ ஆகிடும். அந்த நேரம் பசங்க சொல்லுவாங்க, இந்த உலகத்திலே எங்கள் அம்மா தான் பெஸ்ட்டு அப்படின்னு. உடனே தோணும், அடடா சே. உடனே பேட்ரி என்ன ஆகும், ஃபுல் சார்ஜ் ஆகிடும். அப்புறம் என்ன, மறுபடியும் காலையில் 6 மணிக்கு சேவல் கொக்கரக்கோன்னு கூவும், நம்ம வேலையும் எப்பவும் போல் ஸ்டார்ட் ஆகிடும். அது சொல்லுவாங்கள்ல, பொண்ணால் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு எதை வச்சு சொல்லியிருப்பாங்கன்னா, சமைக்கிறது, காலி பண்ணுறது, கழுவுறது, இதை வச்சு சொல்லியிருப்பாங்களோ. இப்போது சொல்லுங்கள், பொண்ணாக பிறப்பது வரமா சாவுமான்னு. ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் நினச்சி நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம தோஸ்துக்கிட்டலாம் பேசும்போது தான் தெரிஞ்சுது, ஐயா ஜாலி, அவங்களுக்கு இதே நிலமை தானே. என்ன சேம் ஒர்க்கு, ஆனால் ஒரே வேலை தான் பார்க்குறோம், கம்பெனி நேம் மட்டும் தான் வேறு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொன்ன எல்லாமே ஒரு சின்ன சாம்பிள் தான். இதை விட இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இதுக்கு எனக்கு பதில் வேணும். பொண்ணாக பிறந்தது வரமா இல்லை சாபமா? எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பாய்.